ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது ஒரு நாலு ஏக்கர் தனி கிணத்தோடு இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம், தென்னந்தோப்பு. ஆனால் அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். அதே சமயம் நம்மளோட இடம் ஏதாச்சும் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். ஓகே, வாங்க இதோட டீட்டெயில்ஸ் பார்த்துருவோம். இது வந்து டோட்டல் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர். இப்போ இந்த நாலு ஏக்கரில் முன்னாடி ரெண்டு ஏக்கருக்கு பாருங்கள் வாழை போடுறதுக்கு கன்று போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி பின்னாடி ரெண்டு ஏக்கரில் வந்து ஊடு பயிராக பாக்கு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு எழுபது தென்னை மரம், நமக்கு ஒரு தனி கிணறு, ஒரு தனி போரு, ஏழு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துடும். அதே மாதிரி நமக்கு வாய்க்கால் தண்ணியும் வந்துடும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்டு அப்படின்னு வந்து பார்க்கும்போது இது ஒருத்தர் பேரில் தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒருத்தர் பேர்லேயே கையெழுத்து, எல்லாமே ஒரே அளவு வயசு மரம். ஆல்ரெடி இவங்க டாக்குமெண்ட் லீகலும் பார்த்து வச்சுருக்காங்க. இன்னொன்று லொக்கேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து வெஸ்டர்ன் சைடு பாருங்கள், வாய்க்கால் தண்ணி அந்த அளவுக்கு இருக்குன்னு. பொள்ளாச்சிலேருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் அந்த மாதிரி இதுதான் வரும். ஸோ பார்க்க இது பின்னாடி இருக்கிற ரெண்டு ஏக்கரில் போட்டு வச்சுருக்காங்க. ரேட் வைஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இவங்க வந்து ஏக்கர் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. உடனடி கிரையமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு இந்த இடம் சம்மந்தமாகவோ இல்லை உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் சம்மந்தமாகவோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் என்னோட நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் வாங்கி வீடு கட்டலான்னு தேடுறவங்களுக்கும் இந்த இடம் பார்த்தா பிடிக்கும். Thank you.